ஒரு கப் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலையும் அரிசி மாவும் இருந்தால் போதும். நெய், வெண்ணெய், எண்ணெய்னு எதுவுமே சேர்க்காம நல்ல மொறுமொறுப்பான முறுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரொம்ப சட்டுன்னு செய்யலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச முறுக்கை ரொம்ப ஈஸியாக பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கோம். பொட்டுக்கடலை எந்த கப்பில் நீங்கள் வந்து அளக்குறீங்களோ அதே கப்பை பயன்படுத்தி தான் எல்லா அளவுகளையும் நம்ம அளக்கணும். இப்போ எடுத்து வச்சிருந்த பொட்டுக்கடலையை வந்து மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை வந்து நல்லா நைஸான பவுடராக நல்லா பல்ஸ் விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட குருணையோ கட்டியோ இருக்கக்கூடாது. இப்போது நம்மளுடைய பொட்டுக்கடலை பாருங்கள், எவ்வளோ நைஸாக அரைச்சி நல்லா பவுட்ரு பக்குவத்துக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைனா ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம எந்த கப்பில் நம்ம வந்து பொட்டுக்கடலை அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் 3 கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு, அதாவது இடியப்ப மாவு, அரிசி மாவு, கடையில் வாங்கின அரிசி மாவாக இருக்கட்டும், எதை வேணாலும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ 3 கப் அளவுக்கு வந்து எடுத்த அரிசி மாவில் அதே கப்பில் நம்ம வந்து அரைச்சி வச்ச, அதாவது பவுட்ரு பண்ணி வச்ச பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக இருக்கும், சரியாக இருக்கும். அளவும் ரொம்ப கரெக்டான அளவில் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இதில் வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக காரத்துக்கு வந்து 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஃபுட் கலர் சேர்க்க வேண்டாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஓமம் சேர்த்துருக்கேன். ஓமம் ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓமத்து கூட கல்லுப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 5 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு ஓம தண்ணியை நம்ம இதில் வந்து சேர்க்கணும். இப்போ இருக்கட்டும். ஊற வச்ச ஓம தண்ணியை நல்லா வடிகட்டி வச்சு இதில் வந்து டைரெக்டாக அப்படியே வடித்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து நல்லா மள மளன்னு கொதிக்கக்கூடிய தண்ணி சேர்க்கணும். பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. பச்சை தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அரிசி மாவு புளியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்லா சலசலன்னு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி வந்து அளவெல்லாம் கரெக்டாக சொல்ல முடியாது. அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து இழுக்கும். அதனால நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த கப்பில் நம்ம வந்து அரிசி மாவு அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் 3.5 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேருங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம இந்த மாவில் ஊற்றுனதுக்கப்புறம் மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேக ஆரம்பிச்சிரும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மாவு வந்து நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. கிண்டி கிண்டி விட்டு இதை வந்து ஒரு 5 நிமிஷம் போல் மாவு ஆறுறதுக்காக கொஞ்சம் டைம் கொடுத்து இதை வந்து ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்ல ஒரு சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு இதை வந்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய மாவோடைய பக்குவம் எவ்வளோ டைட்டாகவும் இருக்குது, நல்லா லூஸாகவும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும்.
இப்போ மாவு ரெடியாக இருக்குங்க. இந்த முறுக்கு மாவை பயன்படுத்தி நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டார் அச்சில் வந்து போட போகிறேன். இது ஸ்டார் அச்சில் மட்டும்தான் போடணுமான்னு கேட்டால் இல்லைங்க. நீங்கள் வந்து எப்போவுமே சுடுற முறுக்கு அச்சில் பிழியலாம். அதுக்கப்புறம் வந்து ரிப்பன் பக்கோடா அச்சு இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட நம்ம புழிஞ்சு எடுக்கலாம். அதுக்கப்புறம் இடியப்ப உரலில் கூட மிக்சர் மாதிரி நம்ம புழிஞ்சு எடுக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து வெண்ணெய், எண்ணெய், டால்டான்னு எதுவுமே நம்ம சேர்க்கலை. வெறும் சுடுதண்ணி மட்டும்தான் சேர்த்துருந்தோம். இது நல்லா வருமானு உங்களுக்கு டவுட்டு இருக்கலாம். கண்டிப்பாக நல்லா வருங்க. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கேட்டால் இதை வந்து செஞ்சு கொடுங்க. இப்போ இதை போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. சூடான எண்ணெயில் அப்படியே புழிஞ்சு விடுங்க. இது போல் நீங்கள் வந்து கைவிடாமல் நல்லா புழிஞ்சு விட்டிங்கன்னா இது வந்து ஷேப்பாலாம் வரணும்னு இல்லை. இந்த மாதிரி நீங்கள் வந்து புழிஞ்சு புழிஞ்சு விட்டிங்கன்னா நமக்கு வந்து நல்லா கடையில் கிடைக்கக்கூடிய பட்டர் சேவ் மாதிரி நமக்கு வந்து ரெடியாகி வரும். இதில் வந்து டால்டாவோ எண்ணெயோ போடலை. இது நல்லா சாஃப்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் வரலாம். கண்டிப்பாக சாஃப்டாக இருக்கும். சுடுதண்ணி நம்ம வந்து அரிசி மாவில் சேர்க்கறதுனால நல்ல சாஃப்டாக இருந்துச்சுங்க. நான் வந்து ஒரு வாரம் வச்சு சாப்பிட்டேன். ஒரு வாரம் வரையுமே இந்த மொறுமொறுப்பும் குறையல, டேஸ்ட்டும் குறையல, நல்லா இருந்தது. இப்போது நம்ம வந்து பொரித்து எடுத்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா முறுக்காச்சில் வந்து 2-3 வந்து புழிஞ்சு காட்டியிருக்கேன் உங்களுக்காக. எதில் வேணாலும் போடலாம்னு சொல்லியிருந்தேன்னா அதனால் முறுக்கச்சில் வந்து பிழிஞ்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பக்குவத்துக்கு இந்த மாவை பயன்படுத்தி முறுக்கச்சு, இடியப்பாச்சுன்னு எதில் வேணாலும் நம்ம வந்து போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான அரிசி மாவை பயன்படுத்தி முறுக்கு வந்து செஞ்சுட்டோம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அருமையான முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்குது சாப்பிட்றதுக்கு. கையில் நுணுக்கி காட்டுற பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.